ராமர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதைவிட பன்மடங்கு சக்தி பெற்றவர் ஆஞ்சநேயர் ஆவார். பிரம்மச்சாரியத்தின் வடிவம் ஆவார். அதை காட்டிலும் உடல் வலிமையிலும் மன வலிமையிலும் அவர் மிஞ்ச யாராலும் முடியாது. அப்பேற்பட்ட இந்த ஆஞ்சநேயருக்கும் ராமருக்கும் போர் வந்தது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறது? ஆம், ஒரு பெரிய போர் வந்து இருக்கிறது. காரணம், ஒரு சிறிய வாக்கினால் மட்டுமே. இதில் அனுமார் ஜெயித்தாரா ராமர் ஜெயித்தாரா என்று பார்ப்பதை விட ராமபாணம் பெரியதா ராமநாமம் பெரியதா என்று நிரூபிப்பதற்காகவே இந்த பெரும் போரானது நடைபெற்று கொண்டிருந்தது, நடைபெற்றது ஆஞ்சநேயருக்கும் ராமருக்கும் நடுவில். அதை பற்றி இந்த பதிவில் முழுவாக காண்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். டிங் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் இப்பொழுதுதான் முதல் முறையாக என் வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றால் என் சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். அப்போதுதான் நான் வெளியிடும் சுவாரஸ்யமான புராணங்கள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்கு உடனடியாக வந்து சேரும் நண்பர்களே. வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். ஒரு நாள் ராமர் போரில் வெற்றி பெற்ற பிறகு அயோத்தியை திரும்பினார். அவர் அயோத்தியை வருகை தரும் பொழுது அனைத்து மக்களும் உற்சாகமாக இருந்தார்கள். அயோத்தியாவை திருவிழா கோலமாக மாற்றிக்கொண்டு இருந்தார்கள். மேலும் எங்கும் பண்டிகையாகவும் இருந்தது, தீபாவளி கோலமாகவும் இருந்தது. மேலும் அவர் அரியணை ஏறுவதற்காகவும் மேலும் அவர் ராஜாவாக முடிசூடும் பொழுது அவருக்கு ஆசி வழங்க வேண்டுவதற்காகவே அனைத்து குருமார்களும் அங்கு வந்திருந்தார்கள், வருகை புரிந்தார்கள். அதாவது விஸ்வாமித்திரர், வசிஷ்டர் போன்ற அனைவரும். அப்பொழுது அயோத்தி நாட்டில் ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு சிற்றரசன் ஒருவன் இருந்தார். அவன் பெயரே காசிராஜன் சகுந்தன் ஆவார். அவர் வனத்தில் வேட்டையாடி முடித்த பிறகு அயோத்தியை வந்து அடைந்தார். வேட்டையாடிய பிறகு இந்த புனித விழாவில் கலந்து கொள்ளக்கூடாது என்பதற்காகவே தான் நாடு திரும்பி தயாராக விட்டு திரும்ப வந்து கலந்து கொண்டால் என்னவென்று அவர் நினைத்திருந்தார். சரி, நாம் அயோத்தியாவை வந்துவிட்டோம், வந்தவர்களுக்கு நமஸ்காரம் செய்துவிட்டு சென்று விடலாம் என்று எண்ணியிருந்தார். அப்பொழுது இந்த புனித விழாவில் அயோத்தியாவுக்கு உள்ளே நுழையக்கூடாது, அதாவது வேட்டையாடிய பிறகு இந்த புனித விழாவில் நுழையக்கூடாது என்பது விதியாகும். சாஸ்திரம் அதைத்தான் கூறுகிறது. அப்பொழுது நுழைவு வாயில் இருந்த விஸ்வாமித்திரர் மற்றும் வசிஷ்டர் இருவரும் இருந்தார்கள். காரணம், அனைவரையும் வரவேற்பதற்காகவும் அனைவருக்கும் ஆசி வழங்குவதற்காகவும் அவர் உள்ளே நுழையக்கூடாது என்ற நோக்கில் வசிஷ்டரை மட்டும் வணங்கிவிட்டு சென்று விட்டார். அப்பொழுது அயோத்தி உள்ளே விஸ்வாமித்திரர் அமர்ந்திருந்தார். அவரை வணங்கவில்லை. காரணம், அவர் உள்ளே வரக்கூடாது என்பதற்காகவே. ஆனால் இதனை சாதகமாக வைத்துக் கொண்ட நாரத முனிவர், இங்கே பாருங்கள் விஸ்வாமித்திரர் அவர்களே, என்ன துணிவு இருந்தால் ராமன் ஆளுகைக்கு உட்பட்ட ஒரு சிற்றரசன் உங்களை அவமானம் செய்துவிட்டு இங்கிருந்து சென்று இருப்பான் உயிரோடு என்று ஏற்றி விடும்படி அவன் பேசினார். அவனுக்கு என்ன துணிச்சல் இருந்தால் அயோத்தியா உள்ளே நுழையாமலும் உங்கள் வணங்காமலும் இங்கிருந்து சென்றிருப்பான், என்ன துணிவு பாருங்கள் என்று கூறினார் நாரத முனிவர். ஆனால் அவன் செய்தது தவறு ஒன்றும் கிடையாது. வேட்டையாடிய பிறகு அந்த கோலத்தில் எந்த புனித காரியத்தையும் கலந்து கொள்ளக்கூடாது என்பது விதியாகும். சாஸ்திரமும் அதை தான் கூறுகிறது. ஆனால் அனைத்தையும் அறிந்த முனிவருக்கு இது தெரியவில்லையா? நாரதர் ஏற்றிவிடும் வகையில் பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் விஸ்வாமித்திரர் கடும் கோபக்காரர் ஆவார். காரணமாகவே அவர் அதனை மறந்துவிட்டு கோபம் கொண்டார். அப்பொழுது நான் இவனை சபிக்கப் போகிறேன் என்று தன் கமண்டத்தில் உள்ள நீரை தெளிக்க முயற்சி செய்தார். அப்பொழுது நாரத முனிவர், சற்று பொறுங்கள் முனிவரே, உங்கள் அவமானம் செய்வதற்காகவே இவன் இவ்வாறு செய்திருக்கிறான். இந்த சிற்றரசன் நீங்கள் சாபம் வழங்கினால் உங்கள் தவ வாழ்வு வீணாகிவிடும் என்பதற்காகவே இவன் இவ்வாறு செய்திருக்கிறான். நீங்கள் சாபம் அவசரப்பட்டு வழங்கிவிட்டால் உங்கள் தவ வாழ்வு மட்டும் அனைத்தும் சிதைந்து போகும். மேலும் அனைத்து சக்தியையும் நீங்கள் இழப்பீர்கள். அதனாலே சற்று அமைதியாக இருங்கள். ஆனால் உங்கள் சீடனாக ராமர் இருக்கிறான் அல்லவா, அவனிடம் கூறுங்கள். அப்பொழுதுதான் உங்கள் ஆணைக்கு உட்பட்டு அந்த சிற்றரசனை அவன் வதம் செய்வான் என்று யோசனை வழங்கினார் நாரத முனிவர். அப்படி ஆகட்டும் என்று ராமரை அழைத்தார். இங்கே பார் ராமா, என்னை அவமதித்து விட்டு இன்று ஒருவன் சென்று விட்டான். அவன் சூரியன் மறைவதற்குள் அவனை வதம் செய்ய வேண்டும். மேலும் அவன் சிரம் என் காலில் வந்து விழ வேண்டும் என்று உரைத்தார் விஸ்வாமித்திர முனிவர். தங்கள் உத்தரவுப்படியே குருதேவா என்று உரைத்தபடியே ராமர் அந்த சிற்றரசனை வதம் செய்வதற்காகவே நாடு முழுவதும் சுற்றித் திரிந்தார். ஆனால் இந்த செய்தியானது அவனை எட்டியது. அது எப்படி என்றால், செல்லும் வழியில் நாரதன் அவன் முன் சென்று, சூரியன் மறைவதற்குள் நீ இருக்க மாட்டாய் சகுந்தன், மேலும் ராமர் உன்னை வதைப்பதற்காகவே வந்து கொண்டிருக்கிறார். காரணம், நீ விஸ்வாமித்திரரை வணங்கவில்லை என்பதற்காகவே. மேலும் அயோத்தியாவை நீ அவமானம் செய்துவிட்டு வந்து விட்டாய் என்று நடந்த அனைத்தையும் அவன் விளக்கி கூறினார் விஸ்வாமித்திரருக்கு. அதாவது நாரத முனிவர் விஸ்வாமித்திரருக்கு செய்த செயலை சகுந்தனுக்கு உரைத்தார் நாரதர். அப்பொழுது சகுந்தன் நடந்ததை அனைத்தும் கூறினான். நான் செய்தது தவறு இல்லை, ஆனால் விஸ்வாமித்திரர் கடும் கோபக்காரர் தான். அவர் கோபத்தில் இருக்கும் பொழுது கண்முன் தெரியாமல் தான் பேசுவார். அதன் காரணமாகவே ராமர் உன்னை வதைக்க வந்திருக்கிறார் என்று நாரதர் அவனுக்கு உரைத்தார். எப்படியாவது காப்பாற்றிக்கொள் உன் உயிரை என்று உரைத்தான் நாரதர். இப்பொழுது சகுந்தன் கூறினார், ராமரை நேருக்கு நேராக நின்று பார்ப்பதற்கு எனக்கு சக்தியும் கிடையாது, தைரியமும் கிடையாது. எனவே நான் இப்பொழுதே மடிந்து விடுகிறேன். என் சிரத்தை ராமனிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று உரைத்தான் சகுந்தன். ஏன் இவ்வாறு கோழையாக இருக்கிறாய் சகுந்தா? மேலும் உன் உயிரை நான் காப்பாற்றியே தீருவேன் நிச்சயமாக. நீ கிஷ்கிந்தைக்கு சென்று வா. அப்பொழுது அங்கு ஒரு தாய் இருப்பார்கள். அவர்களிடம் சென்று தஞ்சம் அடைந்து விட, அவர்கள் உன்னை காப்பாற்றுவார்கள் நிச்சயமாக என்று உரைத்தான். இப்பொழுது நாரதனின் ஆணைக்கு இணங்கி சகுந்தன் உடனடியாக கிஷ்கிந்தைக்கு சென்றான். கிஷ்கிந்தையில் ஒருவரை கூட அவனால் பார்க்க முடியவில்லை. எனவே இறப்பதற்கு தயாராகி ஒரு தீ குளித்து மாண்டு போவதற்காக சிதை ஒன்று ஏற்றினான். அந்த சிதையில் இறங்கி இறப்பதற்காக தயாராக இருந்தால் அப்பொழுது ஒரு முதியவரான ஒரு அன்னை அவர்களை காப்பாற்றினார்கள். யார் நீ, எதற்கு சாக முயற்சி செய்கிறாய், உன் பிரச்சனை என்னவென்று கூறு என்று உரைத்தான். நீங்கள் என் உயிரை காப்பாற்றுவதாக வாக்கு அளியுங்கள், அப்பொழுதுதான் நான் கூறுவேன் என்று உரைத்தான். உன் உயிரை காப்பாற்றுகிறேன் என்று வாக்களிக்கிறேன், இப்பொழுது கூறு என்று உரைத்தார் அந்த அன்னை. அப்பொழுது சகுந்தன் நடந்த அனைத்தையும் கூறினார். தர்ம சங்கடமான சூழ்நிலை ஆகிவிட்டது, இவனை எப்படி காப்பாற்ற வேண்டும் என்று உரைத்தபடியே மனதில் தியானித்தார் தன் அன்னை. எனவே மனதில் தியானித்த அடுத்த நொடியே ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கத்துடன் ஆஞ்சநேயர் அவன் முன் வந்து நின்றார். அப்பொழுது வணங்குகிறேன் மாதா, என்ன பிரச்சனை என்று கூறுங்கள், யார் இவர், எதற்காக இங்கு நிற்கிறீர்கள் என்று உரைத்தான். அப்பொழுது அனைத்து விஷயத்தையும் கூறினார் ஆஞ்சநேயருக்கு. இப்படி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை ஆகிவிட்டதே என்று எண்ணி கலங்கி நின்றான் ஆஞ்சநேயர். என் ராமரை எதிர்ப்பதா, மேலும் இந்த சிறு சிற்றரசனுக்காக பகவானை எதிர்ப்பதா என்று பிதற்றியபடி அனுமான் உளறிக் கொண்டிருந்தான். அப்பொழுது என் அன்னைக்கு மீறிய சக்தி இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. என் அன்னைக்காக நான் எதையும் செய்வேன். என் அன்னையின் வாக்கு நிச்சயமாக காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே சகுந்தனை காப்பாற்றுவதாக வாக்களித்து விட்டான். அப்பொழுது சூரியன் மறைய தொடங்கிவிட்டது. ராமர் எங்கு தேடியும் சகுந்தனை கண்டுபிடிக்க முடியவில்லை. அப்பொழுது மீண்டும் நாரதர் கலங்கத்தை ஆரம்பித்து விட்டார். அதாவது உங்கள் சீடனிடமான ஆஞ்சநேயரிடம்தான் சகுந்தன் தஞ்சம் புகுந்து இருக்கிறான், எவ்வளவு தைரியம் பாருங்கள் என்று உரைத்தான். அப்பொழுது ஆஞ்சநேயரை வதம் செய்வதற்காகவும் மேலும் சகுந்தனை சிறைப்பிடிப்பதற்காகவும் பல்வேறு அயோத்தியா நாட்டு வீரர்களை அனுப்பியிருந்தார் ராமர். அப்பொழுது அனைத்து வீரர்களும் கிஷ்கிந்தை நோக்கி புறப்பட்டனார்கள். வானரர்களுக்கும் அயோத்தியா நாட்டு வீரர்களுக்கும் இடையே போரானது நடைபெற்று கொண்டிருந்தது. ஆனால் அந்த அரக்கர்களை வென்ற இந்த வானரர்களுக்கு அயோத்தியா நாட்டு வீரர்களை வெல்வதற்கு எவ்வளவு நேரம் ஆகும்? நீங்களே சற்று சிந்தித்து பாருங்கள். எனவே அனைத்து அயோத்தியா நாட்டு வீரர்களையும் வீழ்த்தி விட்டார்கள் அந்த வானரர்கள். அப்பொழுது பாக்கி இருக்கும் சேனைகளும் அவர்களை தாக்க முயற்சி செய்தது. அப்பொழுது ஆஞ்சநேயர் அனைவரையும் அடித்து போட்டு விட்டார். அனைவரையும் மூர்ச்சையாக்கி விட்டார். மேலும் யாரையும் வதம் செய்யவில்லை. காரணம், அயோத்தியா நாட்டு வீரர்கள் என்பதற்காகவே. இது வேற யாராவது இருந்திருந்தால் அவர்கள் ஆஞ்சநேயர் கோபத்திற்கு பஸ்மமாகி இருப்பார்கள். இப்பொழுது இந்த செய்தியானது ராமரை எட்டியது. எவ்வளவு துணிச்சல் ஆஞ்சநேயருக்கு! மேலும் என் எதிரியான சகுந்தனுக்கு அவன் தஞ்சம் அளிக்கிறானா, மேலும் அவனை காப்பாற்றுகிறானா, இந்த ஆஞ்சநேயருக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று தன் சேனைகளுடன் அவர் கிஷ்கிந்தைக்கு வந்தார். அப்பொழுது லட்சுமணன், பரதன், சத்ருகன் மூவரும் சேர்ந்து நாங்கள் சென்று அந்த ஆஞ்சநேயரை வதம் செய்துவிட்டு வருகிறோம் அண்ணா என்று உரைத்தார். அப்பொழுது ஆயிரம்தான் இருந்தாலும் ஆஞ்சநேயர் நண்பன் ஆவான், மேலும் விசுவாசியும் ஆவான். மேலும் விஸ்வாமித்திரர் என்னை மட்டும்தான் ஆணை பிறப்பித்திருக்கிறார், நான் மட்டும் அவனை சென்று வீழ்த்த வேண்டும் என்பதற்காகவே. எனவே நானே செல்கிறேன் தனியாக, யாரும் என் உடன் வர வேண்டாம் என்றார். இப்பொழுது இன்னும் அயோத்தியா நாட்டு வீரர்கள் வருவார்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்த வானர வீரர்களும் சுக்ரீவன், சாம்பவான், நலன், நீலன், அங்கதன் போன்றவர்கள் தயாராக காத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அங்கு யாரும் வரவில்லை. மேலும் ராமர் மட்டுமே அங்கு ஒரு தேரில் வந்து கொண்டிருந்தார். இங்கே பாருங்கள் வானர வீரர்களே, உங்களை நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். இந்த சகுந்தனை மட்டும் என்னிடம் அனுப்பிவிடுங்கள். காரணம், என் குருவை இவன் அவமானம் செய்திருக்கிறான். இவனுக்கு தக்க பாடம் கற்பிக்க வேண்டும். மேலும் இவனை வதம் செய்து விட வேண்டும் என்பதற்காகவே நான் வந்திருக்கிறேன் என்று உரைத்தான் ராமர் மெல்லிய குரலில். ஆனால் வானரர்கள் ஆஞ்சநேயருக்கு உதவி செய்ய வந்திருந்தார்கள். மேலும் எங்கள் உதவி இல்லாமல் நீங்கள் இலங்கையை அடைக்க முடியாது. மேலும் இலங்கைக்கு பாலம் கட்டுவதற்கு நாங்கள் செய்த உதவிதான் உங்களை வெற்றி அடைய செய்தது. மேலும் ஆஞ்சநேயர் இல்லாவிட்டால் உங்கள் சகோதரன லட்சுமணன் என்றோ பரலோகம் சென்றிருப்பான். நீங்களும் உங்கள் மனைவியான சீதையும் ஒன்று சேர்ந்து இருக்க மாட்டீர்கள். வேணும் தேவாந்தகன், நராந்தகன், அதிகாயன், திரிசரன் போன்ற ராவணனின் மகன்கள், அதாவது சக்தி பெற்ற மகன்கள் அனைவரையும் நாங்கள் வதைத்தோம். அதாவது சுக்ரீவன், அங்கதன், நலநீலன் போன்றவர்கள் தான் அவர்களை வதம் செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் வானரர்கள் அனைவரும் சேர்ந்து அரக்கர்களோடு போர் புரிந்து இருக்கிறார்கள். எங்கள் தரப்பில் இழப்பு அதிகம். அதாவது போரில் பெரும் வீரர்களை நாங்கள் இழந்து விட்டோம். ஆனால் இன்று நீங்கள் எங்களை எதிர்க்க துணிந்து விட்டீர்கள். ஒரு வருடம் நடந்த சம்பவத்தை அனைத்தும் மனதில் நிறுத்தி பாருங்கள் ராமரே, உங்களுக்கு தெளிவு பிறக்கும். இந்த ஒரு சிறு சிற்றரசனை வதைப்பதால் நீங்கள் பெரும் பலசாலியாக முடியாது, பெரும் சக்கரவர்த்தி ஆக முடியாது. ஜாம்பவான், சுக்ரீவன் அனைவரும் ராமருக்கு அறிவுரை போதித்தனார்கள். ஆனால் யார் அறிவுரையும் கேட்காமல் அனைவரையும் எதிர்க்க தயாரானார் ராமர். அப்பொழுது அனைவருக்கும் போரானது நடைபெற்றது. ஆனால் ஆஞ்சநேயர் அனைவரையும் சமாதானப்படுத்திவிட்டு நான் மட்டுமே அவரிடம் போர் புரிகிறேன் என்று உரைத்தான். இங்கே பார் ஆஞ்சநேயா, அவனை விட்டுவிடு என்று உரைத்தான். அப்பொழுது தைரியம் இருந்தால் என்னை எதிர்த்துவிட்டு நீங்கள் செல்லுங்கள் என்று உரைத்தான். சரி, உன் முடிவு இதுவென்றால் யார் என்ன செய்ய முடியும் என்று உரைத்தபடியே ராமர் தன் சக்தி வாய்ந்த அஸ்திரங்களால் ஆஞ்சநேயர் மீது செலுத்தினார். அப்பொழுது ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கத்துடன் தன் கதாயுதத்தாலும் மேலும் தன் சக்தி வாய்ந்த கவசத்தாலும் அனைத்தையும் தடுத்து நிறுத்தினார். எவ்வளவு சக்தி அஸ்திரங்களை உபயோகம் செய்தும் ஹனுமாரை ஒன்றும் செய்ய முடியவில்லை. அப்பொழுது மனதில் தியானித்து ராமபாணத்தை ஆஞ்சநேயர் முன் செலுத்தினார். அது கூட ஆஞ்சநேயரை வணங்கிவிட்டு ராமனிடம் வந்து சேர்ந்தது. இது என்ன ஆச்சரியம், என் பாணத்துக்கு சக்தி இழந்து விட்டதா என்று யோசித்துக் கொண்டிருந்தார் ராமர். இப்பொழுது இந்த காசி முனிவரையும் அதாவது சகுந்தனையும் நாம் வதம் செய்து விடுவோம் என்றதற்காகவே அவர் மனதில் தியானித்து ராமபாணத்தை காசிராஜன் மீது செலுத்தினான். அதாவது சகுந்தன் மீது செலுத்தினான். அந்த பாணம் கூட அவரை தாக்காமல் அவனை வணங்கிவிட்டு ராமனிடம் வந்து சேர்ந்தது. காரணம் என்னவென்று யாருக்கும் ஒன்றும் தெரியவில்லை. காரணம், அவர் அந்த நதியில் இறங்கிவிட்டு ராமநாமத்தை ஜெபித்துக் கொண்டே இருந்தார். அதன் காரணமாகவே ராமபாணம் அந்த சகுந்தனை தாக்காமல் ராமனிடம் வந்து சேர்ந்தது. கோபம் கொண்ட ராமர் என்ன செய்வது என்று தெரியாமல், என் வாக்கை நான் காப்பாற்ற வேண்டும், இல்லை என்றால் சூரிய வம்சத்திற்கு இழுக்காகிவிடும், தசரதன் மைந்தனான ராமருக்கு இவ்வளவு பெரிய அவமானமா என்று வந்துவிடும் என்று நினைத்து கொண்டே பிரம்மாஸ்திரத்தை செலுத்த முயற்சி செய்தார். அதாவது எப்படியும் தாக்கும் பிரம்மாஸ்திரத்தை அவன் மீது செலுத்த முயற்சி செய்தார். கோபத்தின் உச்சத்தில் ராமர் ஹனுமான் என்று உரைத்தபடியே அவனை வதைப்பதற்காகவே அந்த பிரம்மாஸ்திரத்தை செலுத்தினார். அப்பொழுது வசிஷ்டரும் விஸ்வாமித்திரரும் அவன் முன் வந்து ராமரை சமாதானம் செய்தார்கள். இங்கே பார் ராமா, நடந்தும் அனைத்தையும் நானும் அறிவேன். மேலும் இது ஒரு சிறிய நாடகமாகும். மேலும் நீ எவ்வளவு பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தாலும் சரி, உன்னை உதவி செய்வதவரை நீ மதிக்கத்தான் வேண்டும். ஆணவம் தலைக்கு இருக்கக்கூடாது. மேலும் ராமநாமம் பெரியதா ராமபாணம் பெரியதா என்று விவாதிக்கும் அனைத்து மக்களுக்கும் இது ஒரு சிறந்த உதாரணமாகும். எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் சரி, உன் பானத்துக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் சரி, மனதார ஒருவன் தியானித்து எந்த இறைவனை வேண்டினாலும் அவன் உயிர் பிழைப்பான். இதுவே சத்தியமாகும். எவன் ஒருவன் தூய அன்பினை கொண்டு ஒருவரை வணங்குகிறானோ, அதாவது இறைவனை வணங்குகிறானோ, அவன் முன் எந்த அஸ்திரமும் செல்லாது என்பதற்காகவே நாங்கள் இந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கோம் ராமா என்று வசிஷ்டரும் விஸ்வாமித்திரர் ராமனை சமாதானம் படுத்தினார்கள். மேலும் இப்பொழுதே என் வாக்கு பொய்யாகிவிட்டதே என்று சோகத்தில் இருந்தார் ராமர். உன் வாக்கு தப்பாது, எனவே இவன் என் காலில் விழுந்து நமஸ்காரம் செய்து விட்டான். அதாவது சகுந்தன் என் காலில் விழுந்து வணங்கி விட்டான். இன்று இரவுக்குள், அதாவது சூரியன் அஸ்தமிப்பதற்குள் இவன் என் காலில் வந்து விழ வேண்டும் தான் நான் எண்ணியிருந்தேன். அது நடந்து விட்டது. எனவே இவனை மன்னித்து விட்டுவிடு. மேலும் ஆஞ்சநேயருடன் போர் புரியாதே என்று உரைத்தார். எனவே அனைவரும் சமாதானமாகி விட்டார்கள். ராமரின் பட்டாபிஷேகம் நடைபெற்றது. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், ராமநாமத்தை விட இந்த உலகத்தில் எதுவும் சிறந்தது கிடையாது என்பது நிரூபிப்பதற்காகவே இந்த போரானது நடைபெற்றது. ராமன் நாமம் மட்டும் கிடையாது, மனமாற யார் ஒருவர் நினைத்து ஒரு காரியத்தை செல்கிறார்களோ, அதாவது இறைவனை நினைத்து, அவர்களுக்கு நிச்சயம் வெற்றி மட்டுமே கிடைக்கும். எந்த அஸ்திரத்தாலும் எந்த சூழ்ச்சியாலும் எந்த வஞ்சகினாலும் யாரும் அவரை வெற்றி கொள்ள முடியாது. இதுவே உண்மையாகும். ஓம் நம சிவாய.